ஸ்ரீ வலம்புரி விநாயகர், ஸ்ரீ வலம்புரி விநாயகரை இங்க நம்ம தரிசனம் பண்ணலாம். அடுத்த பிறகு நம்ம இங்க அம்மாவை இங்க நம்ம தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் ஆலயம். மஞ்சள் கொடுத்துருக்காங்க. இது நேற்றுக்கு அவங்க பூஜை பண்ணது. இதை எல்லாருக்குமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் இதை பிரசாதமா எடுத்துக்கோங்க. உங்க எல்லார் சார்பாகவும் நான் எடுத்துக்கிறேன். நிச்சயமா இந்த பத்திரிக்கை வந்து நான் உங்க எல்லாருக்குமே பிஃபோர் 1 வீக்குக்கு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன் நம்ம யூடியூப் ப்ரோக்ராம்ல. எல்லாருமே வந்துருங்க இந்த கோயிலுக்கு. இப்போ ஆடி திருவிழா, அதாவது 37ஆம் ஆண்டு ஆடி திருவிழா, கூழ்வார்த்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோயில் இருக்கிற இடம் எங்க ஊர் கோயில், உங்க ஊர் கோயில், நம்ம ஊர் கோயில், எல்லாருமே வாங்க. பழைய GST road சாலை, KK நகர், பீர்க்கன்காரணை, சென்னை 6,00,063. இதுதான் பத்திரிக்கை. உங்க எல்லாருக்கும் நாங்கள் வீடு தேடி வந்து அழைப்பிதழ் கொடுக்கறதா மனசார ஏற்றுக்கோங்க. நிச்சயமா இந்த கோயிலுக்கு வந்து உங்களால் ஆன உபயங்களை செய்து இந்த திருவிழா மென்மேலும் வரலாறு காணாத அளவுக்கு பெரிய திருவிழாவா நீங்க எல்லாருமே வந்து சிறப்பிக்கணும்னு ஆலயம் சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக, அனைவரின் சார்பாக, எங்க ஊர் சார்பாக அனைவரையும் நாங்க அன்போடு அழைக்கின்றோம். 37ஆம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் கூழ்வார்த்தல் திருவிழா நிகழ்ச்சி. அப்படியே நம்ம ஒரு கோயில் வந்து அப்படியே கோயில் பிரகாரத்தை நம்ம ஒரு தடவை நம்ம வலம் வந்துடலாம். இங்க நம்ம பார்க்கும் பொழுது அழகா அம்மாவுடைய சூலம் இருக்காங்க. அதுக்கப்புறம் பலிபீடம். அதுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா அம்மாவுடைய சன்னிதானம் அப்படியே காட்டிடுப்பா உள்ள. அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில் பக்த ஆஞ்சநேயர் ஆலயம்னு சொல்லுவாங்க. அப்படியே பாஸ் பண்ண பாரு. சரி, இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ விநாயகரை, வலம்புரி விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஸ்ரீ வள்ளி, ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ தெய்வானை அவங்கள நம்ம தரிசனம் பண்ணலாம். கிருத்திகையில, செவ்வாய்க்கிழமைகள்ல மற்றும் சஷ்டிகள்ல தினந்தோறுமே நிறைய ஒரு சிறப்பு ஒரு அபிஷேகம் அலங்காரம் நடைபெறும். கிருத்திகையில நீங்க பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்க எல்லா பக்தர்களும் நிச்சயமா இந்த கோயில்ல கிருத்திகை பூஜையில முருகருக்கு ஒன்று சேருவாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பூஜைகள் இந்த திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் கோயில்ல நடைபெற்று வருகிறது. வேண்டும் வரங்களை நிறைவேற்றி தரும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் கோயில். இன்றைக்கு ஆடி திருவிழாவோட இரண்டாவது நாள், 37ஆம் ஆண்டு ஆடி திருவிழா கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி. அம்மனை எவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணி கலசம் வச்சு இங்க வந்து நிறைய பூஜைகள் எல்லாமே தொடர்ச்சியா நடைபெற்று கொண்டே வருகிறது. ஒவ்வொரு நாளுமே தொடர்ந்து 3 நாட்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம யூடியூப்ல நிச்சயமா நம்ம அடுத்த நாட்களுக்குள்ள நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல நீங்க தரிசனம் பண்ணுங்க. நம்ம கோயிலை நீங்க வந்து தரிசனம் பண்ணுங்க, நேரடியா வந்து வேண்டிக்கோங்க. அம்மாவுடைய முகத்தை பாருங்க, இந்த கோயிலுடைய எல்லா தெய்வங்களையும் வேண்டிக்கோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றது உண்மை. பாஸ் பண்ணுப்பா அப்படியும்.
பொடியெல்லாம் போடுறீங்க.
பொடியெல்லாம் போடாத ஆத்தா. பொடியெல்லாம் வேணாம். அந்த கோயிலில் போட்டாங்க பாரு, அந்த மாதிரி போடாத. பெருசு பெருசாக முருங்கா மாதிரி போட்டு.
இப்போ ஆஞ்சநேயருக்கு எப்ப சாமி இது விசேஷம்? சனிக்கிழமையில பண்றீங்க?
சனிக்கிழமை பண்ணலாம். மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம்.
என்ன சாமி? மூல நட்சத்திரத்துல சனிக்கிழமையில விசேஷம், மூல நட்சத்திரத்துல விசேஷம். அப்புறம் சாமி
அப்புறம் வந்து அனுமன் ஜெயந்தி.
அனுமன் ஜெயந்தி விசேஷம். அனுமன் ஜெயந்தி ரொம்ப விசேஷமா இருக்கும். கூட்டம் அவ்வளோ ஒரு கூட்டமா இருக்கும் உண்மையிலே இந்த கோயில்ல. சரி உட்காந்துக்கோ போயிட்டு. அவ்வளோ ஒரு பக்தர்கள் நிறைய கூட்டம். ஏன்னா ஆஞ்சநேயர் கோயில் சொல்லும் பொழுது இந்த ஏரியால இரும்புலியூர், ரொம்ப நன்றி சாமி. இரும்புலியூர்ல நம்ம பார்க்கும் பொழுது அக்ஷனா இரும்புலியூர்ல இந்த கோயில்ல அவ்வளோ ஒரு விசேஷமா இருக்கும். ஏன்னா ஆஞ்சநேயருக்குன்ற இருக்க ஒரு ஸ்பெஷலான ஒரு கோவில் தான் நம்ம நாகாத்தம்மன் கோயிலை நம்ம சொல்லலாம். இப்போ நீங்க ஆஞ்சநேயரை நீங்க தரிசனம் பண்ணலாம். மூல சொல்லுங்க சாமி, எப்போ விசேஷம்?
மூல நட்சத்திரமா அனுமன் ஜெயந்தி.
மூல நட்சத்திரத்துல விசேஷம், அனுமன் ஜெயந்தி விசேஷம், இந்த ரெண்டு. அப்புறம் சனிக்கிழமைகள்ல எப்பவுமே விசேஷம், சனிக்கிழமையில எப்பவுமே விசேஷம்.
சனிக்கிழமையில விசேஷம்.
அதனால நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. உண்மையிலே ஆஞ்சநேயரை நீங்க தரிசனம் பண்றதுக்கு ஒரு சிறப்பான கோயில்னா ஸ்ரீ நாகாத்தம்மன் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் கோயில் நம்ம சொல்லலாம். ரொம்ப நன்றி சாமி. பாஸ் பண்ண எடுப்பா அப்படி வந்திருப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீங்க பாருங்க, நம்ம கோயில்ல சாமிங்கெல்லாம் தரிசனம் பண்ணோம். இவங்க எல்லாருமே நாளைக்கு கூழ் ஊத்துறதுக்காக வேலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னது மாதிரி கீரை தண்டு தானே? இது கீரை தண்டு, கீரை தண்டு, இது கீரை தண்டு. இவங்க எல்லாருமே சேர்ந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நாளைக்கு கூழ் ஊத்துறதுக்கு இல்லையா? இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்களா? சரி சூப்பர். உண்மையிலே இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டாங்கன்னா காலையில ஒரு 11:30க்கெல்லாம் ஊத்திடுவீங்க இல்லையா? 11:30 மணிக்கெல்லாம் கூழ் ரெடி ஆயிடும். அதனால நீங்க எங்க இருந்தாலும் ஒரு 11 மணிக்கெல்லாம் இங்க வந்துருங்க. ஒரு 11 இல்லை, ஒரு 10 மணிக்கெல்லாம் கூட வந்துருங்க. வந்தீங்கன்னா நீங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இவங்க சமைக்கிறது, சாமிக்கு படைக்கிறது எல்லாமே நம்ம சாப்பிடலாம். நம்ம கோயில பிரசாதம் வாங்கி சாப்பிட்றதுன்றது இறைவனுடைய ஆசி பெற்ற ஒரு அருள் தான் நம்ம சொல்லணும். அது நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடல்ல இருக்க நோய்கள், மனசுல இருக்க நோய்கள், இது எல்லாமே நம்மளுக்கு இல்லாம போயிடும். காரணம் என்னன்னா இறைவனுக்கு முதல்ல படைக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் பக்தர்களுக்கும் மக்களுக்கும் எல்லாருக்குமே கொடுக்கப்படுது. அதனால அந்த பிரசாதத்துக்கு உண்மையாலுமே மதிப்பு அதிகம், அதனுடைய சக்தியும் அதிகம். அப்படின்றதுக்காக தான் உண்மையிலே இவங்க எல்லாமே தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் வந்து இந்த விழாவை மென்மேலும் சிறப்பிக்கணும்னு அனைவர் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். சொல்லுங்கக்கா, கோயிலுக்கு வாங்க எல்லாரையும்
அம்மா, அக்கா.
கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லுங்க.
அக்கா,
இவங்க எல்லாம் நம்ம ஊரு, எல்லாருமே வந்து கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. தேங்க்யூக்கா. அப்படியே
அப்புறம் நாகாத்தா.
நாகாத்தம்மன். இங்க நீங்க வந்து பிள்ளையார தரிசனம் பண்ணலாம். அப்புறம்
வடிவானவளே நாகாத்தா.
நாகாத்தம்மன், முருகரை தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அப்படியே கோயில் ஒன்று சுற்றி வந்துடலாம். பாஸ் பண்ணிருக்கோம். அப்படியே அனுமன் போற்றி எழுதி வச்சிருக்காங்க. இந்த 108 அனுமன் போற்றியும் நம்ம படிக்கலாம் நிச்சயமா. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து
அக்கா, போங்க அக்கா, டைம் ஆயிடுச்சுக்கா.
பாப்பா காலையில அரிசி லேட் ஆகும்.
கோயிலுக்கு வரும்போது இந்த 108 அனுமன் போற்றியும் நீங்க படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமா பக்த ஆஞ்சநேயர் நாகாத்தம்மன் திருக்கோயில நீங்க வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்றது தான். இங்க நம்ம பார்த்தோம்னா சிறப்பு சந்தன காப்பு அலங்காரம் நடக்க போதும். ரவிச்சந்திரன், சாந்தி, மருதம் திரு அவங்களுடைய குடும்பத்தினர். அதே மாதிரி 3/8/2024 6 மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு குங்கும அலங்காரம் நடைபெற்றது. கிரிஜா ராமமூர்த்தி, காயத்ரி நகர் உபயதாரர்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்களும் ஒரு உபயதாரர்களாக இருந்து அப்படியே வந்துருமா, அப்படியே பாஸ் பண்ணுறேன். அப்படியே நீங்கள் கோயில் சுற்றிட்டு வரும்போது இங்கே நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு அழகாக இடம் இருக்கு. விளக்கேற்றுறவங்க இங்கேயே நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். வாமா அப்படி. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் 37ஆம் ஆண்டு ஆடி திருவிழா கூழ்வார்த்தல் திருவிழா அழைப்பிதழ் அனைவரையும் இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். மேலும் நீங்கள் கோயிலுக்கு உபயங்கள் பண்றதா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது கோயில் நிர்வாகத்தை நிச்சயமா நீங்க தொடர்பு கொண்டு அன்னதானங்கள், உபயங்கள், கோயிலுக்கு மென்மேலும் நீங்க என்னென்ன உதவிகள் செய்யணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ நிச்சயமா இந்த கோயிலுக்கு நீங்களும் செய்து இந்த கோயிலுடைய வளர்ச்சி, எதிர்காலம், முன்னேற்றம் இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்றத நாங்க எல்லாருமே உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் GST road, Irumuliyur, Peerkankaranai, சாரிப்பா, பழைய GST road, KK நகர், பீர்க்கங்காரணை, சென்னை 600063 என்ற முகவரியில். கோயில் பத்தி சொல்லுங்கம்மா. ஃபர்ஸ்ட் இந்த கோயில் சாதாரண புத்து மாதிரி இருந்ததுன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு 40 வருஷம் முன்னாடி ஒரு புத்து மாதிரி இருந்துச்சு.
ஒரு இது. ஆமாம்,
அதுக்கப்புறமா இந்த கோயில் இங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் அடைஞ்சு இப்போ வந்து அழகான ஒரு கோபுரமா மாறி இருக்கு அப்படின்னு.
முன்னேற்றம்
அப்போ நீங்க இங்க பார்க்கும்பொழுது சுயம்புவா உருவானவங்க தான் இந்த அம்மா அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
ஓரளவு
சுயம்புவா ஒரு புத்து வடிவத்துல உருவாகி அதுக்கு பிறகு இங்க சிலை வடிவத்துல இங்கு ஸ்ரீ நாகாத்தம்மனா இங்க அருள் செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளா இருந்தாலும் கவலைகளா இருந்தாலும் அம்மாவுடைய பாதத்துல நிச்சயமா நீங்க வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், சந்தோஷம் நிச்சயமா கிடைக்கும். 16 செல்வங்களையும் அருளக்கூடியவளாக, அருளாட்சி செய்பவளாக, ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் அருள் செய்பவளாக அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் பழைய GST road, KK நகர், பீர்க்கங்காரணை, சென்னை 600063. ரொம்ப நன்றி. வேலையெல்லாம் விட்டுட்டு எங்க கூட வந்து எங்களோட 2 வார்த்தை பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. எல்லாருமே வாங்கன்னு கேட்டுக்கிறோம். இந்த அம்மா நிச்சயமா இந்த கோயிலில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சேவைகள் செய்கிற ஒரு பெரிய மனசு இவங்களுக்கு. நீங்களும் வாங்க, வந்து இந்த கோயிலில் எங்களோட நீங்களும் உங்களோட நாங்களும் தரிசனம் பண்ணுங்க.
நீங்களும் பார்த்து வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த திருவிழாவை இன்னும் சிறப்பாக்கணும்.
ஆமாம்,
கோயில் இன்னும் நல்லா வளர்ச்சி அடைந்து
அனைவரும் வாங்க, எல்லாரும் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போங்க.
சந்தோஷம், இன்னும் நல்லா வளர்ச்சி அடையணும். நிறைய பேர் வந்து இப்போ வர பக்தர்களை விட பல மடங்கு பக்தர்கள் வந்து பயனடையணும் அம்மா கிட்ட அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுதல். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் மாறி உண்மையிலே நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். உங்களுடைய சந்தோஷமும் நிச்சயமா இங்க அம்மன் கோயில்ல இருக்கும் அப்படின்றதுக்காக We request you to visit this temple at least once in your life, friends.
வாய் கச.
So this temple is more than 40 years old. This temple is being located at Old GST Road, KK Nagar, Peekankaranai, Chennai 6,63. Thank you so much, friends. Bye.